நாடாளுமன்றத்திலே 39க்கு 39 நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். சட்டமன்றத்திலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலிலே 234க்கு 200 நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற மமதையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு அரசியல் வரலாறு நன்றாக தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டை நீங்கள் ஒரு குடும்ப சொத்தாக்குவதற்காக இன்றைக்கு மக்களை வஞ்சிக்கிற இந்த அரசு மீண்டும் இந்த நாட்டிலே அமருமானால் இந்த tamilnadu சுடுகாடாக மாறும் என்கிற நிலைதான் இப்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த களைப்பு தீர்வதற்காக இன்றைக்கு குறைவான விலையிலே கிடைக்கிறது என்று சொல்லி தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார். இப்ப இதுவரைக்கும் அந்த கள்ளச்சாராயத்தவங்களை பிடிக்க முடியல. எவ்வளவு பெரிய கேவலம்! கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. அரசியல் கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் தலைநகர் chennai யிலே பட்டப்பகலிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார். தினந்தோறும் 2 பேர்களை கைது செய்கிறார். நேற்று அதிமுகவை சேர்ந்தவர்கள் கடலூரிலே கவுன்சிலர் வெட்டி சாய்க்கப்படுகிறார், வட்ட செயலாளர் வெட்டி சாய்க்கப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சி, தேசிய கட்சி, மாநில கட்சி, லெட்டர் பேட் கட்சி என்று எந்த கட்சியும் வேறுபாடு இல்லை. பட்ட பகலிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த கூலிப்படைகளுக்கு இந்த காவல்துறை மீது அச்சம் எங்கே போகும்? இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய காவல்துறை இன்றைக்கு முடங்கி போயிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உள்துறையினுடைய செயலர் மரியாதைக்குரிய அமுதா IAS அவர்களை மாற்றியிருக்கிறார். அதனால் என்ன பிரயோஜனம் ஆக போகிறது? ஒன்று வேணா நடக்கும், உங்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து மாற்றினால்தான் இதற்கு தீர்வு கிடைக்குமே தவிர உள்துறை செயலாளரை மாற்றி என்ன நடக்க போகிறது? தூத்துக்குடியிலே சொல்லியிருக்கிறார்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், tamilnadu கொலைக்களமாக மாறி இருக்கிறது. 200 நாட்களிலே 595 கொலைகள். நம்முடைய தோழமைக்கு தோள் கொடுத்திருக்கிற நம்முடைய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா அவர்கள் நேற்று அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இது தமிழ்நாடா அல்லது கொலை நாடா என்று அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். தேசிய கட்சியை சேர்ந்திருக்கிற அனைத்து தலைவர்களும் கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் எதற்கும் செவி சாய்க்கவில்லை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒரு புறத்திலே மின்சார கட்டணம் உயர்ந்து கொண்டே போகிறோம். போதைப் பொருள் நடமாட்டம் இனி வீட்டுக்குள்ளே வந்து சொமேட்டோ டொமேட்டோ என்று சொல்கிற வகையிலே டோர் டெலிவரி செய்கிற நிலைமையிலே இந்த அரசு கேவலமாக இருக்கிறது. அதை கூட ஒரு பத்திரிகையில செய்தியாக போட்டிருந்தார்கள். நீங்கள் தேடி போய் செல்ல வேண்டாம், ஆன்லைனிலே புக் செய்தால் வீட்டுக்கே வந்து சாராயத்தை தருகிறோம் என்று ஒரு கேவலமான நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எங்கே சட்டத்திற்கு உட்பட்டு அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த சுங்கச்சாவடி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் முன்னெடுத்து நடத்துகிற அந்த மாபெரும் போராட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக பங்களிப்பு ஆற்றும் என்பதை உங்களின் சார்பிலே இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, எத்தனை உருட்டல்களும் மிரட்டல்களும் எத்தனை கைது நடவடிக்கைகள் என்று நீங்கள் அச்சுறுத்தினாலும் அடக்குமுறைகளை ஏவிவிட்டாலும் அடக்குமுறைக்கு அஞ்சாதவர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய நாள் வெகு தொலைவிலே இல்லை என்பதை சொல்லி, ஆகவே இன்றைக்கு உள்ளூர் பிரச்சனையிலிருந்து வெளியூர் பிரச்சனையாக, மாநில பிரச்சனையாக, சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக, விலைவாசி பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் அதை பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இது ஏதோ விளம்பரத்திற்காக செய்யப்படுகிற போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அல்ல. நீங்கள் வேண்டுமானால் விசாரித்துக் கொள்ளுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இதுவரை எங்க சட்ட ஆலோசகர் தான் சொன்னார், இதுவரை 15 கடிதம் கொடுக்கப்பட்டது. 15 முறை கடிதம் கொடுத்ததற்கு பிறகு இன்னும் அவர்கள் பதில் கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நடவடிக்கைக்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அவர்களும் உடனடியாக இப்போது காலையில கொடுத்த 9:10 மணிக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்துக்கு கூட 10 நிமிடத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே மதித்து பதில் சொல்லுகிறார். பதில் சொல்வதில் என்ன விடிவு காலம் ஏற்பட போகிறது, தீர்வு ஏற்பட போகிறது, உண்மையான முயற்சி எடுங்கள் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆக என்னுடைய ஒரே நோக்கம் இந்த உள்ளூர் மக்களுடைய கோரிக்கைக்கு தீர்வு காண வேண்டும், நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், ஒரே கொள்கை. இதை தவிர வேறு எந்த எண்ணம் கிடையாது. இந்த போராட்டங்களை வைத்து விளம்பரம் தேட வேண்டும் என்ற அவசியம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது. இந்த போராட்டத்தை வைத்து வெற்றி விளம்பரங்களை தேட வேண்டும் என்ற அவசியமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது. ஏனென்று சொன்னால் 52 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே, அன்னை பூமியிலே மக்கள் சேவையால் மக்கள் இதயங்களிலே இடம் பிடித்திருக்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.